பொறுமையா இருக்கிறாரு ப்ரோ, வண்டி வராது.
சொல்ல சவாரி நீ வரியாண்ணா?
ஆட்டோ ஆட்டோ வரும்.
அண்ணா என்னண்ணா வேணும் சொ- சொல்லுண்ணா.
போய் கேளு, அவன் தான் வர்றான்னு பாரு.
அவர் வரமாட்டாப்லன்னு நினைக்கிறேன். அண்ணா நீ வரியாண்ணா?
அவர்கிட்ட பேசுற பேச்ச எங்கள்கிட்ட பேசினா இதோட நீ அடிதான் வாங்கிட்டு போயிரு.
நான் சும்மா அடிக்க முடியுமா மனுஷனா?
சும்மா நீ சோறு வாங்கி தரேன்ற, இருபது ரூபா சோறு வாங்கி தரேன்னா என்ன கதை? நான் கேட்கிறேன்.
சவாரி மட்டும் கேளு.
ஆ, ஆட்டோ நீ எதுக்கு வந்த?
ஆ
எதுக்கு வந்த நீங்க?
சாப்பாடு வாங்கி.
ஆட்டோவா?
ஆட்டோ ஆட்டோ வாங்க வந்தியா?
ஆட்டோ திருடு வந்தேன், ஆட்டோ திருடு வந்தேன்.
வந்தியா? இல்ல, அவர் வருவார். இந்த வண்டி இந்த வண்டி வராது. இந்த அப்புறம் இல்ல, அவரை போய் கேளு. அவரை கேளு.
அவரு
சூப்பரா இருக்கு.
அண்ணா சவாரி வருமாண்ணே? நல்லாங்கண்ணா.
ஏன் அவங்க போலேம்மா?
அவன் ஏதோ கால் வலிக்குதுன்றாங்க, கை வலிக்குதுன்றாங்க, வலிக்குதுன்றாங்க, கை வலிக்குதுன்றாங்க.
ஏட்டிப்படியா பேச அன்னிலேருந்து ஏட்டிப்படியா பேசிட்டு இருக்கிறான்.
இருபது ரூபா இருபது ரூபா தராராம்.
சரி,
ஒயின் ஷாப் போயிட்டு கோயிலுக்கு ஏற்ற விடணுமா?
சொல்லியாச்சு.
சாப்பாடு வாங்கி தராராம். என்ன சொல்ற, புரியுங்களா?
என்னதான் என்ன சொல்லி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம்.
A few moments later.
ஆ, என்னண்ணா ஆட்டோ வருமாண்ணா?
போ, போப்பா, வாடா போப்பா.
அதானே
மயிருப்பா போப்பா, ஆளை போறா.
அதானே.
மயிருப்பா போப்பா, ஆளை போறா. அவனை விரட்டி விடுறான்டா.
இங்க பாத்தீங்களா என்ட்ரன்ஸை பாத்தீங்களா? ரஜினி ஸ்டைல்ல வந்து நிக்கிறாப்புல.
ஏய் போடா, அங்க போடா.
எங்க போடா
நாங்களே இதான் பேச மாட்டேன் நீ.
ஐயா? வாங்க போவையா ப்ரோ.
நீ வந்ததுல இருந்தே விடச்சாக்க பேசிட்டு இருக்கிற அவர்கிட்ட.
நான் வேலைச்சாக்குல எல்லாம் பேசல பேசல ப்ரோ, வாயால தான் ப்ரோ பேசிட்டு
பேசுறது ராங்கா இருக்கு. நீ அடிதான் வாங்கிட்டு வா, நீ அடிதான் வாங்கிட்டு வா. எந்த ஊர் உனக்கு?
எனக்கு மதுரை ப்ரோ.
அங்க இங்க உள்ள அங்க உள்ள சமத்தி இங்க காமிச்சு விடாது தலைவர.
அங்க உள்ள சமத்தெல்லாம் ஏய், என்ன மீட்டிங் நடக்குதாண்ணே? நானும் வந்து கலந்துக்கலாமா?
மாமா இவன் போக மாட்டா, எனக்கு டென்ஷன் ஆகுது. ஒழுங்கா நீ அடி திறத்தி விட்டுரு, இல்லைன்னா எங்கள்கிட்ட அடி வாங்குவான்.
காலையில இருந்து இங்கதான் இருக்கான் அவன்.
அப்புறம் ஆரிச்சில சண்டை போட்டுன்னு விட்டு பிரச்சனை வந்துடும்.
காலையில இருந்து
நீ அழகா இருக்க, நான் அடிக்க மாட்டேண்ணா.
பாத்துக்கோ.
ஐயா முறப்பே அழகா இருக்கு பாருண்ணா, பாருண்ணா.
பயந்துக்கிட்டு வண்டி எடுத்து வரல பயந்துக்கிட்டு.
ஆ, வண்டி வருமா வராதாண்ணா? என்னண்ணா ஏதாவது சொல்லுங்கண்ணா, நானாச்சும் கிளம்பணும் இல்லைண்ணா.
வண்டி வராது. போ, இருபது ரூபா இருக்கியா?
ஆ ட ஆ டயர் இல்லையாண்ணா?
கூப்பிடுறாங்க, இந்த சின்ன வண்டி ஓட
டயர் இல்லையாண்ணா?
மதுர வீரன் தானே.
வராதுன்றீங்க.
எல்லாம் இருக்கு. நாங்க வந்தா தானே வண்டி ஓடும்.
நீங்க வந்தாதான் வண்டி வருமா?
இல்லையா, கயிறு இல்லையா?
ஆ வண்டி ஸ்டார்ட் ஆனா தானே வண்டி வரும், எப்படி வராம இருக்கும்? வண்டி ஸ்டார்ட் ஆனா தானே வண்டி வரும், எப்படி வராம இருக்கும்?
உசுப்பி விட்ட வீணே.
இரநூறு இருபது ரூபா தரேன், குவார்டர் கோழி பிரியாணி வாங்கி தரேன். ரூபா தரேன், குவார்டர் கோழி பிரியாணி வாங்கி தரேன்.
இனி விசிலு பறக்கும் தானே.
ஆட்டோ
ஏய் தம்பி போடான்னு ஒண்ணு சொல்லிட்டேன், உனக்கு இதுதான்
ஆ
பைக் நீ கயிறு கயிறு இருக்கா வண்டியில?
மரியாதை. அங்க போயிடு.
ஏய், கயிறு எடுத்து கட்டி போடா.
சரி, வேளாங்கண்ணி எப்படி போகணும்? வேளாங்கண்ணி எப்படி போகணும்?
அடி மதுர வீரன் தானே.
வேளாங்கண்ணி எப்படி போகணும்? கடலுக்கு இப்படியே போகணுமா?
ஏய், நீ கயிறு எடுத்து வா.
இப்படி போயிட்டு ஸ்ட்ரைட்டா போகணுமா? ஸ்ட்ரைட்டா போனா ரோடு தானே இருக்குது ஊர் பக்கம்.
அட்ரஸ் சொன்னா கேட்டுட்டு போகணும், திரும்ப கேள்வி கூடாது.
ஆ ஆ
சரியா? அட்ரஸ் சொன்னா கேட்டுட்டு போகணும், திரும்ப கேள்வி கூடாது.
ஆ ஆ அதான் அட்ரஸ் சொல்லவே இல்லையா நீங்க?
சரியா?
அட்ரஸ் சொல்லவே இல்லையா நீங்க? நேரா போக சொல்றீங்க.
வாங்க போறேன்னு தெரியுமா?
என்னண்ணா நான் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க யாருண்ணா? நான் அவர்கிட்ட பே இவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க யாருண்ணா? நான் அவர்கிட்ட
மியூசிக்.
பேசிட்டு இருக்கேன். ஆட்டோக்காரங்கிட்ட ஆட்டோக்காரங்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க எங்க ஆட்டோ வச்சிருக்கீங்க? பைக்ல வச்சிருக்கீங்க? ஆட்டோ வச்சிருக்கீங்க? பைக்ல வச்சிருக்கீங்க?
மியூசிக்.
பைக் வச்சிருந்தாக்கா
இருபது ரூபா கொடுக்குற விட்டு வரீங்களா?
இருபது ரூபாயா?
ஆ
இந்த குளத்துல கிடக்க போறோம், இல்லாட்டி ஜெயில கிடக்க போறோம். ரெண்டு கிடக்க போறோம், இல்லாட்டி ஜெயில கிடக்க போறோம். ரெண்டு ஏதோ ஒன்று நடக்க போறோம்.
ஜெயிலையா? ஆல்ரெடி இருந்துட்டு தானே வந்தேன். போனேன் போனேன். ஐயா என்னய்யா விட்டு வரீங்களா? என்னய்யா?
போடா அங்க போடா. ஏன்னா இது தொந்தரவு அதிகமா ஆனா பஸ் அங்க போடா, அங்க போய் இருடா.
ஏய், ஆட்டோ பஸ் எல்லாம் போகிற ஏறி போய்
இங்க வராதுடா, உனக்கு ஆட்டோ வராது.
ஆ நிக்குதுன்னா ஒன்றும் ஆட்டோ வராம இருக்கும். அது ஆட்டோ போயிட்டு இருக்கு. மித்த ஆட்டோலாம் எவனுமே நிப்பாட்ட மாட்டேறாங்க. நீங்க வண்டி நின்றுட்டு இருக்குது.
ஏன்னா நீ பைத்தியமா இருந்தா எவனா நிப்பாட்ட வண்டியை?
நான்
இங்க எங்களே போட்டு பைத்தியம் ஆயிட்டு இருக்கிற நீ.
ஆ பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கானா? நான் பைத்தியம் இல்லைண்ணே.
வாட்டி வலிக்கிறான். விரட்டிட்டு இருக்காங்க, விரட்டிட்டு இருக்காங்க.
வேற ஒண்ணு ஒரு மாதிரியாதான் இருக்கிறான்.
இல்ல இல்ல, மதுரைன்னு சொல்றான். என்ன தம்பியா?
என்ன பார்த்தா தெரியலையா?
ஏய் நாங்க ரொம்ப பொறுமையா இருக்கிறோம்டா, போடா. ஏன்டா இது அதுக்கு மாதிரி ஏதாவது நடந்துட போகுது.
ஏன் தல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அடிச்சிருவானு தல.
ரொம்ப பொறுமையா பேசிக்கிறோம்டா.
போ தல,
ஆ
ஆ ஒரு அளவு தான் பொறுமையா இருக்கிறோம்.
வயசு பையனா இருக்க போ.
ஆ
எத்தனை தடவை எவ்வளவு நேரத்துக்கு சொல்லிட்டு
சொல்லிட்டு இருக்கிறோம்ல.
இருக்கிறது சவுண்ட் இருக்கிற அண்ணன்
எல்லாரும்
நீ
நான் வாங்க
அண்ணா நீ ஏதாச்சும் அழைச்சிட்டு போனேன், இருபது ரூபா தரணும் என்ன? ஆ
அவங்க என்ன பேசுவாங்க பேசுவாங்க, நீ தேவையெல்லாம் பேசாத.
அடி போயிடு, அடிய போட்டுருவானு சத்தியமா.
கிளம்ப சொல்ல முதல்ல.
அடிச்சு தூக்கி அடி இங்கே வச்சு அடிக்க மாட்டானோ, தூக்கிட்டு போய் ஊர்ல வச்சு அடிப்பானோ.
ஆ ஆ இங்கே வச்சு அடிச்சா ஆவாதா? இங்கே வச்சு அடிச்சா ஆவாதா?
இங்க வச்சு அடிச்சா சா எல்லாத்தையும் பிடிச்சி போகணும். அங்க வச்சுனா மூக்குல இல்லாம அடிப்பான்.
பிடிச்சி விடுவாங்க. அப்ப பிடிக்கிறதுக்கே பயப்படுறீங்களா? இப்ப என்னை அடிக்கிறதுக்கு பயப்பட முடியும்? அடிக்கிறதுக்கே பயப்படுறீங்களா? இப்ப என்னை அடிக்கிறதுக்கு பயப்பட முடியும்?
பேசிட்டு இருக்கான். வேற ஒரு சாணம் அடிச்சிருவானு. நீ போ.
ஏன் பொறுமையா பேசுறீங்க? சீரியஸா பேசுங்க. ஏன் பொறுமையா பேசுறீங்க? சீரியஸா பேசுங்க.
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா,
சீரியஸா பேசுங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல போய் விட்டு வந்தேன். நான் ஹாஸ்பிட்டல்ல போய் விட்டு வந்தேன்.
மாப்பிள்ள
அடியா மச்சான், போட்டுடி அடியா, ரெண்டு அடியா போட்டுடியா, அடிச்சு
அடியே போட்டு விடுறேன்.
அப்ப அடிச்சுட்டா அடிக்கிறது.
என்ன கேட்பாப்பா?
என்னதான்டா என்ன போறான்னு வரை பொறுமையா சொல்லிட்டான்.
ரெண்டு அடியா தள்ளி விடு, தள்ளி விடு.
இப்ப தெரியுதா எங்களோட இது?
நான் படிக்க சேர்ந்து அடிக்க
எப்ப தெரியுதா? வந்தோடனே எவனா இருந்தாலும் சண்டை போறேன்னு கேக்குறியா? இப்படி வந்தா எவன்ட்டு சண்டை போட சொல்றேன்? சவாரி வரலாம் இப்படி வந்தா
சவாரி வரேன் நான் வந்து சவாரி.
அண்ணா அண்ணா அங்க பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
நீ சொல்ற இல்ல, யார் வந்தாலும் சண்டை போறீங்க. இந்த மாதிரி கேட்டு இப்படியா வந்து கேட்டு என்ன கேட்டாங்கன்னா சோறு வாங்கி தரேன்னு கேட்டான்ல. இன்னும் என்ன அப்புறம் குடிக்காத வந்து சரக்கு வாங்கி தரேன் கேட்டா அடிப்பான்.
சரி, சோறு வாங்கி தரல, நான் பிரியாணி வாங்கி தரணும். வர சொல்லுங்க.
பாத்தியா
சோறு வாங்கி தரல, நான் பிரியாணி வாங்கி தரணும். வர சொல்லுங்க.
பாத்தியா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
என்னடா
எப்பா நீ போப்பா கிடக்கு தலையெல்லாம் வலிக்குது. யாரும் வண்டி போகல.
ஏய் இவனால வந்து இந்த ஸ்டாண்ட்ல சவாரி போய் போடா அங்க போடா.
யா
போயிடுறா, அடி வாங்குறா போடா.
தல என்ன தல, நீயாச்சும் வரியா தல?
வண்டி வேலை தல இங்க ஆறு மணிக்கெல்லாம் புது போடுது. போகாது வண்டி போகாது. ஏய் போறேன்.
தல ஒண்ணும் இல்லை தல, அந்த வண்டியை நீ எடுத்துட்டு வா தல. அந்த வண்டி லைக் ஆயிட்டேன் தல, அதனால தான் தல சொல்றா.
இப்போ வண்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு சேர்த்து முடிச்சு முடிச்சு காசை விட்டு எவ்வளோ நாலு லட்ச ரூபா பணம் கொடுத்து எடுத்துட்டு போ.
ஆ நாலு லட்ச ரூபா எடுத்து எடுத்துட்டு போட்டா மூன்று.
நீ ஆ எடுத்துருவா. ஒரு லட்சத்து ஒரு லட்சத்து
ஓ அது வந்து ரெடி காசா இல்லை செகண்ட் செகண்ட்ஸ்ல வாங்கினதா?
ரெடி காசுல வாங்கினதுதான். வண்டி உனக்கு பிடிச்சிருக்குல, நாலு லட்ச ரூபா ஓனர்ட்ட காசு கொடுத்து
ஆ அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க.
இதுதான் நீ வீட்டுக்கு போட்டியா? நீ அந்தாண்ட போனதான் வந்தவன.
ப்ரோ என்ன ப்ரோ? ப்ரோ மேலெல்லாம் கை வைக்காத ப்ரோ.
போடா போ. எங்க போற? எங்க எங்க போற?
எங்க ஆட்டோவுக்கு போறோம் ப்ரோ.
எங்க போற?
ப்ரோ மேலெல்லாம் கை வைக்காத ப்ரோ.
அந்தாண்ட அந்தாண்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. நீ பாட்டுல லேட்டா வந்து வரைச்சிட்டு உட்காந்துருக்கியா?
என்ன ப்ரோ வடைச்சிட்டு உட்காந்துருந்தாங்க?
ஏய் வண்டியை ஊத்துறா,
என்ன வடைச்சிட்டு உட்காந்துருந்தாங்க?
வண்டியை ஊத்துறா, வண்டியை உள்ள விடுறா. நீ ஏன் என்ன இருக்கிற? வண்டியை உள்ள விடுறா.
என்ன தல? ஆ வேணாம். ஏ ஐயா வண்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
போடானா போடு, வெறி வெறியாகாம ஏதாவது சொல்லிட போறா, போயிடு.
என்ன தல? நான் தான் நீ சொல்லு தல. நீ அடி வாங்கினாலும் கொடுத்தாலும் வாங்கிட்டு போவேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது. கை ஓடிக்கிறா உடச்சுக்க, காலை ஓடிக்கிறா உடச்சுக்க.
ஏய் சைக்கோடா நீ.
சைக்கோ தான் நானு, புரியுதா உனக்கு?
ஏய் விரட்டி விட்டேன். ஏன்னா
சைக்கோ தான் நான். கை ஓடிக்கிறா அந்த உடச்சுக்க, அப்படியே அப்படியே இழுத்துட்டு போயிடும், இழுத்துட்டு போயிடும், இழுத்துட்டு போயிடும். என்ன தல அடிக்கலாம் வர?
போடானா போயிடு.
ஆ
இடிச்சு மயிரா.
மயிரா போச்சுன்னு இறுக்கி பிடிங்களா? மயிரா இருக்குன்னா காத்து தான் வரும் எனக்கு. இருக்குன்னா காத்து தான் வரும் எனக்கு.
மியூசிக்.
சும்மா பேசிட்டு இருக்க.
என்ன அடிப்பீங்க? அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்.
நீ வாங்கிட்டு ஓட போற, அது
எதுக்குடா இங்க நிக்கிற?
ஆ
எதுக்குடா இங்க நிக்கிற?
மட்டும் நல்லா தெரியும்.
போடா, சவாரி கேட்டாப்லையா?
ஏண்டா வேளாங்கண்ணி தானே வந்திருக்கியா?
கால் வலிக்குது அதான் நிக்கிறேன். ஆ குடிக்கலாம் மாட்டேன் நான்.
குடிச்சிருக்கியா? அப்புறம் ஏன்டா வந்து லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? போடா. அப்புறம் ஏன்டா வந்து லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? போடா.
சரி நான் கொஞ்சம் டைட்டா பேசட்டும், ஏதாவது ஸ்பானர் ஏதாச்சும் இருக்குதா? சரி நான் கொஞ்சம் டைட்டா பேசட்டும், ஏதாவது ஸ்பானர் ஏதாச்சும் இருக்குதா?
வணக்கமுங்க. நீ பேசு. பைத்தியாரம் ஒண்ணுங்க தான் அவன்.
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ?
சூப்பரான ஆள் அவரு பேசு. அவர்கிட்ட பேசு, அவர் வர்றாராம், அவர் வருவாராம்.
யாரு? ஆ என்னண்ணே சவாரி வரியா? நானு இருபது ரூபாண்ணே கோட்ரு கோழி பிரியாணி வாங்கி தரேன். ஆனா இந்த வண்டி தான் எனக்கு வேணும்.
அந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டு அவனை இறக்கி விட்டுட்டு அந்த கோட்டு கோழி பிரியாணி
ஆ ஓகேவாண்ணா ஓகேவாண்ணா.
இல்ல வர்றேன். நீ கோட்டு கோழி பிரியாணிக்கு நாங்க வண்டி ஓட்டல சரியா? நீ வந்தாங்க என்னமோ அவர் ஒன்றும் குடிக்கிறான் மாதிரி அவர் கோட்டு கோழி பிரியாணி வாங்கி தரேன்னு கேட்டீங்க.
ஆ குடிக்க மாட்டாரா? சரி சரி.
சாப்பிட நாங்க இப்ப சாப்பிட்டுலாம் வண்டி குடிச்சிட்டு வண்டி ஓட்டுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ வேணா நைட்டு வாங்க கூட அவன் சாப்பிடுவாரு.
சாப்பிடுவார்ல, அதான் கோட்டு கோழி பிரியாணி இப்போ வாங்கி தரேன். அவர் நைட் அடிச்சுக்கிட்டோம்,
இப்போ வேணாம், இப்போ வேணாம். அது அது அவரு இப்போ ஒத்துக்கணும்ல. அவரு அதை சாப்பிட அவர் சாப்பிட மாட்டாரு.
நைட் அடிச்சுக்கிட்டோம், நைட்டு சாப்பிட்டுக்கிட்டோம்.
வேணா இவர் அழைச்சிட்டு போ, இந்த வண்டி எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஆ அவனா பொண்ணை அவரை அழைச்சிட்டு போறதுக்கு, அவனா பொண்ணை அவரை அழைச்சிட்டு போறதுக்கு.
உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான்
என்னண்ணா நீ?
இவன் சத்தியா வாங்காம போக மாட்டான் போல இருக்கு.
ஓ நீங்க பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்றீங்களா எனக்கு? ஓ நீங்க பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்றீங்களா எனக்கு?
அவன் அவரே நொட்டிட்டே இருக்கிறான். அவரு பின்னாடியே பின்னாடியே
யார் வண்டியா?
அவர் வண்டி தானே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் லைக் ஆயிட்டேன். எனக்கு அந்த ஆட்டோ வேணும் எனக்கு.
வாங்கிட்டு போடா.
ஏன் போயிட்டு வாயா.
அந்த வண்டியை நாலு
அதுதான் ப்ரோ சொல்றேன். அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விட சொல்லு ப்ரோ. அடுத்த செகண்ட் போட்டு விடுறேன் ப்ரோ.
ஜிபே தான் இருக்கா?
ஜிபே இருக்குது எல்லாமே. கேஷ் கேஷ் வந்து எடுக்கணும்னா அப்போ போய் நான் வந்து திருவாரூர் பேங்க்ல போய் எடுத்துட்டு வந்துடணும்.
சரி ப்ரோ.
சரிங்களா? அதுக்காண்டி வந்து ஒரு ஆட்டோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த ஆட்டோ எனக்கு வேணும். ஆட்டோ ரேட்டு கேட்டேன், சொல்லவே இல்லை. சரி முன்னாடி தொங்குதானே அது ரேட்டு சொல்லுங்கண்ணே அப்படின்றேன், சொல்லவே இல்லை. வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டேன், அதெல்லாம் நீ ஏன் கேட்குற அப்படின்றப்ப நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு லைக் ஆயிருச்சுண்ணே.
வேற வண்டியில போங்களா?
ஏதோ அன்பா தான் கேக்குறாங்க, பதில் சொல்லாம்ல.
வேற வேற வண்டி வேற வண்டி எனக்கு என்னன்னா இப்போ எனக்கு அந்த வண்டி தான் எனக்கு பிடிச்சிருக்குது.
அப்புறம் அந்த வண்டியில என்னதான் இருக்கு?
அது வந்து எனக்கு லைக் ஆயிருச்சுண்ணே.
என்ன அவன் வந்து இவன் இங்க காலையில ஏதாவது சக்கரை சக்கரை தடவி வச்சிரியா?
ஆ லூசா
வண்டியா இல்லையா? என் வண்டியா வண்டியா இல்லையா?
ப்ரோ வா ப்ரோ,
அதுதானே வண்டி நல்லா இருக்கு.
எப்பா நீ போப்பா கிடக்காங்க.
ப்ரோ வா ப்ரோ, ப்ரோ வா ப்ரோ, ப்ரோ ப்ரோ வா ப்ரோ, நீ வா ப்ரோ, ப்ரோ வா ப்ரோ.
தலைவரே போ தலைவரே, போடா. ஏய் அங்க போடா.
ஆட்டி விட என்ன ஆடா மாடா ஆட்டி விடுறதுக்கு? வேளாங்கண்ணி தானே போனோம்
வேளாண் போகணுமா இருபது ரூபா தர்றானா, கோட்ரு பிரியாணி இது வாங்கி தர்றானா? அப்புறம் என்ன போக வேண்டியதுனா? எங்க வண்டியே பிடிச்சிருக்குன்னு சொன்னாக்கா நாங்க போயிடுவோமே.
ப்ரோ. கம்பெல்லாம் எடுக்காத ப்ரோ, புரியுதா? என்ன போலீஸா ப்ரோ?
எங்க வண்டி பிடிச்சிருக்குன்னா
போலீஸ்லாம் கிடையாது, போடா.
ப்ரோ மேலெல்லாம் கை வைக்காத ப்ரோ.
பேச மாட்டாப்ல.
ஏய் அடிச்சு
ஏ எனக்கு பயம் கிடையாது. கையை உடச்சு விட்டாலும் பயம் கிடையாது, காலை உடச்சு விட்டாலும் பயம் கிடையாது. என்னண்ணா அடியா அடியா பாரு, அடிச்சு பாரு, அடி வாங்கிட்டு போவேன், அடி வாங்கிட்டு போவேன். ஆ ஆ சாவுறதுதான் உண்மை. அண்ணா என்னண்ணா சொல்லுண்ணே, வர முடியும். ஆ சரி வாணா போனேன், வாணா போனேன். எனக்கு அந்த வண்டி லைக் ஆயிருச்சு. நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாயா அதெல்லாம் வேண்டாண்ணே, எனக்கு ஐயா வண்டி தான் வேணும். எனக்கு பிடிச்சி போச்சு, கட்டு கட்டா இருக்குது, புரியுதா?
அக்கௌண்ட்ல எப்படி கட்டுக்கிட்டா தெரியும்?
அக்கௌண்ட்ல ஆமா, அவன் அக்கௌண்ட்ல ஆமா, அவன்
போட
என்ன தலை மேல கை வைக்கிற? என்ன தலை மேல கை வைக்கிற?
போறானா?
அவர் பேசுவாரு.
நான் வந்து பேச என்னடா இது அவன் என்ன
என்ன தலை என்ன தலை போடாவா? இங்க வந்து பேசல, ஏன் தலை பின்னாடியே போற?
பைத்தியம் மாதிரி பேசி போடா
தலை நீ இங்க வா தலை, இங்க வந்து பேச தலை.
போடா.
தலை அடியே தலை, அதான் சொல்றேன்ல, பிரச்சனை கிடையாது எனக்கு, அடிய.
வண்டி அந்த வண்டி தான் எடுக்கணும்னு சொல்றான். ஏன் வண்டியா இருக்கு? ஏன் வண்டியா இருக்கு? ஏன் வண்டியா இருக்கு?
Super super W W player super. இப்படிதான் வரணும், இப்படிதான் வேற லெவல், நீங்க இப்படிதான் இருக்கணும். ஆ மறுபடியும் அடிங்க, ஒரு வாட்டி, ஒரு வாட்டி அடிண்ணே அண்ணே, ஒரு வாட்டி அடிண்ணே அண்ணே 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 ஒரே ஒரு வாட்டி அடிண்ணே.
இவ்வளவு தொல்லை கொடுக்குறாங்க, நான் தரேன் காசு ஏத்தி போடா.
ப்ரோ என்ன ப்ரோ உனக்கு என்ன ப்ரோ பிரச்சனை? காக்கா வலி மாதிரி கத்திட்டு இருக்கீங்க, வா ப்ரோ.
காலை உள்ளூர்டா, காலை உள்ளூர்டா.
ப்ரோ ப்ரோ
ஏன்டா சம்பாதிக்க வந்த இடத்துல, ஏன்டா சம்பாதிக்க வந்த இடத்துல
இங்க வா ப்ரோ, நீ இங்க வா ப்ரோ, இங்க வந்து பேசு ப்ரோ.
போடா. நீ இந்த வண்டியை ஏத்தி போடா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் நின்று பேசுறீங்க, ஒரு ஆள் தான் நான் பேசுறேன். இங்க வந்து நின்று பேசுறேன். வேளாங்கண்ணி பொண்ணு.
உனக்கு இருபது ரூபா காசு கொடுக்குறல்ல, இருபது ரூபா தானே தரணும் வண்டி.
ஆ காசுல இருந்தா கூட.
இருபது ரூபா உனக்கு வண்டி தரேன்னு சொன்னல, இருபது ரூபா அவர்கிட்ட கொடுத்துரு.
ஆமா. ஆ சரி, அப்ப அப்ப எனக்கு அந்த வண்டி தான் வேணும்.
நான் போய் யாராச்சும் விட்டுருவாங்க. பாத்தியா என்ன பண்றேன்? மெண்டலா மெண்டலா இருப்பான் உனக்கு.
புடிச்சு போச்சு அவனுக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
காசும் கொடுத்து வச்சுட்டு போடான்ற. ஏய்
போ, இருபது ரூபா வாங்கிட்டு சாப்பாடு வாங்கி வேற வழியில போ. என்ன பண்ண முடியும்?
நீ எதுவும் பேசாத நைனா, எதுவும் பேசாத.
ஆ ஆ
உன் வண்டியில ஏற்ற விட்டு வந்துரு.
எதுவும் ஏத்தி வந்து விட்டு
வேற எங்க வண்டியில வரமாட்டான்.
யார் வண்டி வர மாட்டாங்க.
செம்மையா அடிச்சனே, வேற லெவல்ல அடிச்சனே.
நான் பின்னாடியே போக போறேன்.
ஏன் வேற டர்ன் போக வேண்டியதானே?
ஆ ஏன்னா அப்ப நடு ரோட்ல போக சொல்ற,
யார் வீட்டுல ஏற மாட்டேன்னு சொல்றான்? அவன் விரட்டி விடுங்கடா, அவன் விரட்டி விடுங்கடா.
வேரட்டி விட சரியானே சொல்லுண்ணே. அண்ணே நீ வரியானே, விட்டு வரியானே? ஒரு
மத்திய தெரியும் சார், ரொம்ப டென்ஷன்.
ஏன் இங்க வாண, கோவப்படாத. ஐயோ கோவப்படாத, லூஸ் எல்லாம் கிடையாது. இங்க வாண. இங்க
எங்க இருக்கு கேமரா?
சும்மா
அவன் என்ன என்ன போக சொல்றான் முன்னாடி.
உட்காந்துக்கிறா. உனக்கா நாங்க சண்டை போட்டு நிக்கிறோம், அடிச்சு நிக்கிறோம்.
ஏ கோச்சுக்காத, நான் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
கேமரா கேமரா
கேமரா இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க, மேல வச்சிருக்காங்க பாருங்க, தெரியுதா?
போடு போடு போடு.
போலாம்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
வீடியோ போடலாமான்னு கேக்குறேன். போட்டு போட்டு.
சரி,
அது சரி, ஜாலியா.
கோச்சிக்காத.